வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Jio Airtel வாடிக்கையாளர்களுக்கு கட்டண உயர்வு அதிரடி ரத்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி இந்த புதிய ப்ரீபெய்டு பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எக்ஸிக்யூட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அறிவிப்புகளை பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக Jio Airtel வாடிக்கையாளர்களுக்கு ஒருவர் ஒருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகளுக்கு மேலே அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகிட்டுருக்கு. எல்லாருக்குமே சரி, ஜியோ இருந்தால் ஏர்டெல் போகலாம், ஏர்டெல் இருந்தால் வோடாஃபோன் போகலாம், வோடாஃபோன் தான் எல்லாருக்கும் ஆப்பு தான். ஓகேங்களா? பிஎஸ்என்எல் மட்டும்தான் எந்த ஒரு ரேட்டுமே ஏதோ. பட் பிஎஸ்என்எல்லுடைய வாடிக்கையாளர்கள் ஜியோவை கம்பேர் பண்ணும்போது, ஏர்டெல்லை கம்பேர் பண்ணும்போது, இப்போ ஜியோ வந்து பார்த்திங்கன்னா 46% யூஸ் பண்ணுறாங்க இந்தியாவில். ஏர்டெல் ஒரு 32% யூஸ் பண்ணுறாங்க. பிஎஸ்என்எல் எவ்வளோ தெரியுமா? வெறும் 1.2% தான். ஸோ அங்கே போய் யார் போவாங்க? வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபெசிலிட்டிஸ் இங்கே கொடுக்குறதுன்றது வேறு மாதிரியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லை, பல்ல கடிச்சிக்க தான் ஆகணும். இப்போ வேறு அம்பானியுடைய சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சன்னுக்கு வந்து மேரேஜ் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு. அப்படிலாம் கிடையாது. இது வந்து மேலேயே உயர்த்த வேண்டியது, 2 மந்த் தள்ளி போட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, தள்ளி வச்சாங்க. பட் அதனால் இப்போ ஜூலையில் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அவருடைய சனுக்கும் வந்து மேரேஜ் வரதுனால அப்படி இருக்குது. பட் ஆனால் இதில் இன்னொரு ஒரு சேஞ்ச் இருக்குது. நேற்றுக்கு முன்னாடி வரைக்கும் ரீசார்ஜ் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா 3 மந்த் பிளானோ 1 இயர் பிளானோ 2500 ரூபா கொடுத்து 1 இயர் பிளான் பண்ணுறவங்க, 150 ரூபா கொடுத்து 1 மந்த் பிளான் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரேட் வந்து ஒரு 30% அதிகமாக இருக்குது. 149 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பண்ண முடியாது, 210 ரூபா காமிக்குது. ஓகேங்களா? 250 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது 320 ரூபா கிட்ட காமிக்குது. ஓகேங்களா? ஸோ 3 மந்த்துக்கு தேவையானது 700 ரூபாய் இல்லை 650 ரூபா ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா இப்போ அது 800 ரூபாவாக காமிக்குது. ஸோ எல்லாமே பேக் அதிகமாகிருச்சு. இது ஏர்டெலுக்கும் இதே நிலைமை தான். ஓகேங்களா? ஸோ உன்னால் நான் கேட்டேன்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ஏற்றி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து கட்டணங்கள் அடுத்து வரப்போகிற 6 மந்த்துக்கு ஒன் டைம் தான் ஜியோவில் எதனா அப்டேட் இருந்தால் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு எந்த அப்டேட்டும் பண்ண வாய்ப்பு இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு Jio Airtel வாடிக்கையாளர்களுக்கு கட்டண உயர்வு அப்படின்றது மேபி ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அப்படி எதனா சேஞ்ச் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிக்டேட் பண்ணுவோம் நம்ம சேனலின் சார்பாக. ஓகேங்களா? அறிவிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த காணொலிகள் நிறைய இருக்கிறது. ஸோ அதை பற்றியெல்லாம் வந்து பார்க்கலாம். Jio Airtel வாடிக்கையாளர்களுக்கு கட்டண உயர்வு இது ரொம்ப மிக முக்கியம்.